கோடை விடுமுறை நெருங்கி வருவதால் பிரான்ஸ் மக்கள் உலகம் முழுவதும் பயணம் செய்ய தங்கள் கடவுச்சீட்டுகளை புதுப்பிக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். எனினும் இந்த அடையாள ஆவணத்திற்கு தேவையான புகைப்படம், வயது மற்றும் தரம் உட்பட பல அளவுகோல்களை பூர்த்தி செய்ய வேண்டும் என்பதால் கவனமாக இருக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதற்கமைய உங்களது அடையாள புகைப்படம் 6 மாதங்களுக்குள் எடுக்கப்பட்டிருக்க வேண்டும். உங்கள் விண்ணப்பம் நிராகரிக்கப்படுவதற்கு வழிவகுக்கும் இந்த மிக முக்கியமான அளவுகோலை தவிர அங்கீகரிக்கப்பட்ட நிபுணரால் அல்லது உள்துறை அமைச்சகத்தால் அங்கீகரிக்கப்பட்ட அமைப்பை பயன்படுத்தி ஒரு நிலையத்தில் புகைப்படம் எடுக்கப்பட வேண்டும். மாவட்ட அத்தியட்சகர்களால் சரிபார்க்கப்படுவதற்கு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான பிற அளவுகோல்களையும் பின்பற்ற வேண்டும். புகைப்பட மடிப்புகள் அல்லது குறிகள் இல்லாமல் தெளிவாக இருக்க வேண்டும். இதன் அகலம், உயரம் தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டும். புகைப்படம் அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ இருக்கக்கூடாது. முகத்தில் அல்லது பின்னணியில் நிழல்கள் இல்லாமல் இருக்க வேண்டும். வண்ண புகைப்படம் கடுமையாக பரிந்துரைக்கப்படுகிறது. கண்கள் தெளிவாக தெரியும்படியும் திறந்த நிலையிலும் இருக்க வேண்டும். முடி முகத்தை மறைக்கக்கூடாது. காதுகள் மூடப்படாமல் இருக்க வேண்டும். நீங்கள் கண்ணாடி அணிந்திருந்தால் புகைப்படங்களில் அவற்றை அணிய வேண்டிய அவசியமில்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது.